லைவ் அப்டேட்டு. சுனிதாவோட பிஹேவியர் எப்படி இருக்குது அப்படின்னா கேவலமாக இருக்குது, ரொம்ப அட்டிடியூடாக இருக்குது, ஓவர் கான்ஃபிடண்ட்டாக இருக்குது. அது எப்படின்னே தெரில, ஒரு திமிரோட உச்சம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு கேவலமான இழிவான ஒரு பிரிவு தான் சுனிதா அப்படிங்கிறது. நான் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக ஃபஸ்ட்டு கண்டென்ட்டை சொல்லாததுக்கு முன்னாடியே வந்து சொல்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு ஒருத்தவங்க வந்து கஷ்டப்பட்டு 98 நாள் வந்து உள்ளே இருக்காங்க, அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஜ் கிரியேட் ஆகிருக்கு. ஆனால் ஒன்றுமே பண்ணல, ஒன்றுமே பண்ணல, உன்னுடைய பிஹேவியர் வந்து சரியில்லை, எல்லாரையும் நீ வந்து ப்ரோவோக்கிங் பண்ணுற, தலையை தலையை தான் ஆட்டியிருக்கிற, நான் பேப்பரை காமிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அந்த அட்டிடியூட் பேச்சு இருக்கிற சுனிதாவோட அட்டிடியூட் பேச்சு அதெல்லாம் கேவலமான ஒரு எச்சத்தனமான ஒரு பேச்சு, அடுத்தவங்களை வந்து மட்டம் தட்டுற மாதிரி பேச்சு. எவ்வளோ தான் Soundharya வந்து பொறுப்பாங்க. அதனால தான் பஸ் அவுட் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சுனிதா வந்து காலி பண்ணி விட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதாவது Soundharya என்னை காலையில் வந்து மார்னிங் ஆக்டிவிட்டியில் தெளிவாக சொல்லியிருப்பாங்க, என்னை வந்து அழுத அப்படின்னு சொல்கிறேன், ஆனால் நீ தானே வந்து அழுத, அப்போ வெளியே இருக்க மக்களுக்கு வந்து தெரியும் யார் வந்து உண்மையாக இருக்கா யார் பொய்யா இருக்கா அப்படின்னு சொல்லி, நீ தான் பொய்யா இருக்க, என்னை வந்து பர்சனல் அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீ வந்து இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்க, ஒரு ஸ்டண்ட்டை கிரியேட் பண்ணுற, இண்டிவிஜுவலாக ஒரு விஷயத்தை பண்ணி அதில் ஸ்டண்ட்டு கிரியேட் பண்ணுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி சுனிதாவோட மோத்திரை வந்து கிழிச்சிருப்பாங்க. அதனால திருப்பி என்ன பண்ணுது சுனிதா அப்படின்னா, நீ இந்த வீட்டில் வந்து ஒன்றுமே பண்ணலையே அப்புறம் எப்படி வந்து இருந்த அப்படின்னு சொல்லி கேட்குது. அது Soundharya சொல்கிறாங்க, ஒன்றுமே பண்ணாமலாம் அந்த வீட்டில் வந்து இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி. நீ என்னென்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும் அப்படிங்கும்போது, நான் மக்களை வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணேன் அது வந்து எனக்கு தெரியும் அப்படிங்கும்போது, எப்படி இப்படி தலையாட்டி இப்படி முடியே பண்ணி அதான் வந்து என்டர்டைன்மெண்ட்டாக அப்படிங்கும்போது Soundharya சொல்கிறாங்க, இந்த பிஹேவியர் வந்து கேவலமாக இருக்குது, உங்களை வந்து என்னோட கம்பேர் பண்ணிக்காதீங்க, நான் வந்து மக்களை என்டர்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிறது பார்க்குற மக்களுக்கு தெரியும் அப்படின்னோடனே, ஆமாம் எங்களுக்கும் தெரியும், எங்கள்கிட்ட பேப்பர் இருக்குது, உன்னை நாங்கள் வந்து எக்ஸ்போஸ் பண்ணி விட்டோம், நீ எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லி, உனக்கு வந்து ஆர்கானிக்காக இல்லை அப்படி இப்படிங்கவும் Soundharya ஆமாம் எனக்கு ஆர்கானிக்காக இல்லையா, எக்ஸ்போஸ் பண்ண முடிஞ்சால் எக்ஸ்போஸ் பண்ணி விடு, நீ தான் தைரியமான ஆளாச்சு, எக்ஸ்போஸ் பண்ணி விடு அப்படின்னோடனே அந்த சுனிதா சொல்லுது, தெரியும் தெரியும், நீ வந்து ப்ரோவோக்கிங் பண்ணுற, நீ வந்து அங்கே அவன்கிட்ட இதை சொன்ன இங்கே எதிர்த்து சொன்ன அப்படிங்கிற, ஆமாம் அதான் என்னோட கேமு, அப்படி இருக்கும்போது நான் வந்து கஷ்டப்படுற பொண்ணுன்னு சொல்லி எதுக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்லி மாறி மாறி ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சண்டை போகுது. அதில் Soundharya தெளிவாக சொல்லிட்டாங்க, நீ வந்து ஒரு ஸ்டண்டு கிரியேட் பண்ணலாம், என்னை வந்து டிகிரேட் பண்ணலாம், அடுத்தவங்க வளர்ச்சி வந்து டிகிரேட் பண்ணலாம், புட்டன் பண்ணுறாங்க தான் உன்னுடைய நோக்கம், அது வந்து என்கிட்ட எடுபடாத அப்படின்னு சொல்லி அடித்து அடி இருக்குல்ல சுனிதாவை, அப்படி ஒரு அடி. ஆனாலும் சுனிதா என்ன அப்படின்னா ஒரு திமிருத்தனமான ஒரு பேச்சு, அந்த பேச்சை வந்து தமிழக மக்கள் பார்த்துக்குங்க, செருப்படி வந்து கொடுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.